நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு இல்லைன்னா வேறு யாருக்காவது ட்ரெயினில் போகிறதுக்கு டிக்கெட் புக் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு 3 வருஷம் வரைக்கும் ஜெயில், இல்லைன்னா 10,000 அபராதம், இல்லைன்னா ரெண்டுமே சேர்ந்து கிடைக்கும். என்னங்க ரொம்ப ஷாக்காக இருக்கா? இது நான் சொல்லலை, நம்ம இந்தியன் ரயில்வே தான் சொல்கிறாங்க. சரி, அதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. சரி, வீடியோக்குள்ளே போகலாமா?
Audio Jungle.
நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய பொது போக்குவரத்தில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது வந்துட்டு ரயில்வே தாங்க. ஸோ ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கான மக்கள் நம்ம இந்திய ரயில்வேல வந்துட்டு பயணம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இதனாலேயே பார்த்திங்கன்னா டிக்கெட் கிடைக்கிறதுல ரொம்பவே வந்துட்டு சிரமம் வருது. நிறையா பேருக்கு டிக்கெட் கிடைக்கிறதுல வெயிட்டிங் லிஸ்ட்டில் விழுந்துருது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளே நிறையா பேர் பார்த்தோன்னா நம்ம ஃபேமிலியில் இருக்கவங்க மட்டும் இல்லாமல் நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்ம தெரிஞ்சவங்க நிறையா பேருக்கு டிக்கெட் புக் பண்ணி கொடுத்துருப்போம். அப்படி டிக்கெட் புக் பண்ணி கொடுக்குறவங்களுக்கு தான் ஒரு ஷாக்கிங் நியூஸை நம்ம இந்தியன் ரயில்வேஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்திய ரயில்வே சட்டம் 143 1989 படி பார்த்திங்கன்னா அங்கீகரிக்கப்பட்ட முகவர்கள் அல்லது ரயில்வே ஊழியரை தவிர மற்ற யாரும் தேர்ட் பார்ட்டி, அதாவது மூன்றாம் நபர்னு சொல்லக்கூடிய மற்ற யாருக்கும், நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் தவிர மற்ற வேறு யாருக்கும் வந்துட்டு டிக்கெட் வந்துட்டு புக் பண்ணி கொடுக்கக்கூடாது. ஸோ இது வந்துட்டு தண்டனைக்குரிய குற்றம், சரிங்களா? ஸோ இந்த தவறு நம்ம செஞ்சோம் அப்படின்னா அதிகபட்சமாக பார்த்திங்கன்னா 3 வருஷம் வரைக்கும் நமக்கு வந்துட்டு சிறை தண்டனை, அப்படி இல்லைன்னா 10,000 ரூபாய் வரைக்கும் அபராதம், அதுவும் இல்லைன்னா இது ரெண்டும் சேர்த்தே கூட உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இனிமேல் நீங்கள் அந்த மாதிரி புக் பண்ணுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் யோசிச்சே பண்ணுங்கள். இந்த இன்ஃபர்மேஷனை நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, உங்கள் ஃபேமிலி எல்லாேருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.